ஆண்டவா எம்பெருமானே, வாங்கிய உலகந்த உத்தமன் பேர்வாடியும் பாவிக்கு சாத்தாடினால் தீங்கண்டே மலரெல்லாம் செங்கல் உம்மால் பெய்து வாழ்ந்தோம் பெருஞ்சென்னால் உடுகிற பூங்கோல போது பணிந்தே கண்பெடுப்பார் தாண்டாரே புற்றென்று எந்த மலைபட்டு வாங்க பணி இங்க வல்லல் பெருமிகள் நீங்க ஆதி செல்வன் எங்கேரோ என்பாவாய். பவளவாய் கமலத்தங்கள் அச்சுதா ஆதே ஏரோ ஆயிரம் கொண்ட ஐயோ இச்சுவை வேறு என்று இந்திர லோகமாறும் அச்சுவை வேறு என்று இந்த அரங்கமா அனருவாரே. வராக நரசிம்மா பாவகா பரசுராமா ஸ்ரீராமா பலராமா ஏ கண்ணா ஆவணி அஷ்டமி திதி ரோகணி நட்சத்திரம் வசதி அவருக்கு தேவதைக்கும் எட்டாவது பிள்ளையார் என்று அன்னி இரவிலே நந்த கோபாலு யசோதைக்கும் மனிதன் ஆக வந்து திருவுலகத்தை காக்கும் பொருட்டாக பூபாரத்தை கின்றோம் புதிய வந்தனாக கோவிந்தா கோவிந்தா.
மகனே பலராமா, மகனே பலராமா, மகனே பலராமனே,
கோவிந்தா பலராமா ஆண்டவா எம்பெருமானே கோவிந்தா அரகன் மக்கள் அச்சுதா முச்சுதா பச்சா இதா மாட்டோம் யுகத்திலே ஆதிசேஷனாக இருந்து யுகத்திலே பலராம கிருஷ்ணன் யசோதைக்கு மைந்தனாக இருந்து வாழ்ந்த குறைபாடில்லாமல் காத்து ரட்சிக்க வேண்டும்.
கிருஷ்ணனே.
நாராயணா கோவிந்தா கமலக்கண்ணா கார்மேகவண்ணா யாதவா கேசவா எம்பெருமானே சுகச்ச பிரயோகசலம் தீகம் பிரவித்யாக தரித்தம் சங்கு சக்கரை திருமேனி கொண்டு நாராயணா கோவிந்தா கமலக்கண்ணா ஆண்டவா யசோதை பிரயோகத்தம் தீகம் பிரவித்தாக சகல சம்பத்தம் தீர்க்கம் இருந்தா பகவான் அருகண்டு
குடும்பா குடும்பா.
அவன் ஒண்டியா அவங்க அக்கா கூட உட்காந்து சொல்றான் பாரு.
நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா. உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா.
புத்தா, வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு செல்வங்களை பார்க்கும் அளவிலே,
வாடா. என்னடா டேய், என்னடா பண்றீங்க புள்ளிங்களா?
வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு செல்வங்களை பார்க்கும் அளவிலே உனக்கு யார் என்று விளக்கம் தருகிறது?
பார்த்தால் தெரியலையே, சொன்னால் தெரிய வரும்.
இந்த ஆயர்பாடியில் அசோதை அம்மனுக்கும் நந்த கோபனுக்கும் பிறந்த செல்வங்கள் நாங்கள் இரண்டு நபர்கள்.
ஆயார் பாடியிலே ஆமாம், அண்டா வாபனக்கும் செல்வம் ரெண்டு பேரா?
ஆமா,
ஓயப்பா பேதாதிப்பா பேதால.
இவர எங்க அண்ணன் அவரு சூரியனுக்கு சமம்.
அண்ணா யாரு?
இவரு சூரியனுக்கு சமம்.
ஐ ஐ ஐ ஐ, நீ சீக்கிரியா நீ?
சூரியனுக்கு சமம் சொன்னா அதெல்லாம் சந்தோஷம்.
ஆனா சூரியன் மட்டும், சூரியன் புறப்பட்டு வந்து அண்ணனை பார்த்தா அங்க இருந்து மேல அந்த கீழே வந்து சேர்த்துருவான்.
பார்த்தா செத்துருவான்.
அம்மா அழகு ஒரு. நான் நல்லா இல்ல
ஆஞ்சநேயரே தோத்துருவாரு என்கிட்ட.
ஓய்
இவர் எங்க அண்ணன் சூரியனுக்கு சமம், நான் இவருக்கு தம்பி.
மாமா
நான் சந்திரனுக்கு சமம்,
சந்திரன் நீங்க பொறுத்துங்க.
சந்திரனுக்கு சமம். எங்க அண்ணனுடைய பெயரு,
எந்த மரத்துல இருந்து ஏறி வந்துக்கிறாங்க?
எங்க அண்ணன் எப்பவுமே அப்படித்தான்.
பேசாதீங்கப்பா, பேசாதீங்கப்பா, ஏம்பா சும்மா டேய்.
டேய் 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 ஆரம்பிச்சிங்களா மறுபடியும்? எங்க அண்ணனுடைய பெயரு பலராமன்.
தயார் பலப்பற்றை எந்த பலராமன்.
பலராமன். என்னுடைய பெயரு கிருஷ்ணன் அல்லது கண்ணன் அப்படி என்று செல்லமா அழைப்பார்கள்.
தயார் கிருஷ்ணன் கண்ணன் அழைப்பார்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் நான் வருகின்ற பொழுது இந்த ஆயர்பாடியில் உள்ள மக்கள் எல்லாம் என்னை பார்த்து எப்படி பேசுவாங்க?
இருந்தும் தினம் படுது எல்லாம் எப்படியே
பச்சை திருமேனி எந்தனை கண்டோ எந்தனை கண்டோ அச்சுதன் என்று சிலர் பண்ண அப்பா பச்சை திருமேனி என்ன எந்தனை கண்டோ அச்சுதன் என்று சிலர் பண்ண.
ஓய் கம்முன்னு இருக்கணும், மூக்கத்துவான்.
டேய், அப்படி இரண்டு செல்வங்கள் நாங்கள் பிறந்து நல்ல முறையிலே வளர்ந்து உண்டு கழித்து வீதியிலே சென்று விளையாடுவோமே.
ஆமாம், வளர்ந்து
ஆனால்
ஆனால்
எங்கள் தாயானவர்கள் எங்களை தேடி வருவார்கள்.
எப்படியும் வருவது வழக்கம்.
குழந்தைகள் சென்றன விளையாட, இன்னும் வீட்டிற்கு வரவில்லையே அப்படி என்று தேடி வருவார்கள்.
ஆமா, வரலையே, வருவார் இருந்தால்
அப்படி வருவதாக இருந்தால் எங்களை செல்வமா கூவி கூவி அழைப்பார்கள்.
எப்படி?
எப்படி? ஒரே பலராமடு
ஓ அலப்பற்ற
ஐயோ, அரைப்பற்றியா முழு பற்றியா? ஒரே பலராமடு,
ஒரே பல்ராமுடு,
ஒரே கிருஷ்ணடு,
ஒரே கிருஷ்ணாயிலே
அதுல பெனா இல்லை, ஒரே கிருஷ்ணடு அப்படி என்று எங்களை செல்லமாக அழைப்பார்கள்.
கிருஷ்ணாடு. ஆமாம்.
குழந்தையாக பிறந்து விட்டோமே ஆனால் எப்படி இருக்க வேண்டும்?
ஆனால்
ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
சான்றோர் என கேட்ட தாய், தாயானவன்
ஒரு தாயானவள் 10 மாதம் சென்று ஒரு குழந்தையை பெற்று அது ஆண் குழந்தை என்று தெரிந்த உடனே அந்த தாய் சந்தோஷம் அடைவாளாம்.
பெற்றெடுத்தால் உடனே அடைவாள்.
அது ஏன்?
ஏன்
பின்வரும் காலத்தில் நமக்கு துணையாக இருக்கும், ஈம சடங்குகளை செய்ய இந்த பிள்ளை நமக்கு உதவும் அப்படின்னு சந்தோஷமா கொள்வாங்களாம்.
இருக்கும், முடிக்கும், உதவும்.
அப்படி இருந்த பொழுது அந்த பிள்ளை வளர்ந்து வாலிப பருவத்தை அடைந்து இது போன்ற நகரத்தின் கண்ணில் ஆலயங்கள் கட்டுவது, ஏரி குளங்கள் வெட்டுவது, வீதி சாலைகள் அமைப்பது, கல்வி சாலைகள் அமைப்பது, இது போன்ற பொது பணியிலே ஈடுபடுகின்ற பொழுது
இறந்தோம், வளர்ந்து அடைந்து ஆமாம், வெட்டுவதும் அமைப்பதும். பேசாதம்மா, அம்மா பேசாதீங்கம்மா, அம்மா ஒன்றும் கொஞ்ச நேரம் பேசாதீங்கம்மா.
இது போன்ற பொது பணியிலே ஈடுபடுகின்ற பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து இந்த பிள்ளையை பெற்ற புண்ணியவதி யாரோ, இன்னும் பல பிள்ளைகளை பெற வேண்டும், நாடு நலம் பெற வேண்டும் அப்படி என்று அந்த பிள்ளையை கிராம மக்கள் எல்லாம் போற்றி புகழ்வாரானால் அந்த வார்த்தையை தாயானவள் செவியிடமா கேட்ட பொழுது பெற்ற பொழுது எவ்வளவு சந்தோஷம் அடைந்தார்களோ அதை விட அதிகமான சந்தோஷம் அடைவாளாம் அந்த தாய்.
ஈடுபட்டால் பார்த்து யாரோ வர வேண்டும். கேட்டு அண்ணா பையா, ஓ கொண்டு கொண்டு ஓய்
புள்ளையா இரு. ஏய்
என்னடா
கொண்டு ஓய் கொண்டு
என்னடா? ஏய் மோத்தாவா?
இப்படி ஒரு புள்ள பெத்திருந்தா நான் பால் டயரை கொடுத்து அப்படியே சாவடிச்சிட்டு இருப்பேன்.
ஓய் போடி ஓய்
ஏய்
பாவாடை தூக்குறான் பாரு.
கொண்டு கொண்டு
நல்லவனுக்கு பொறுத்துருக்கீங்க.
காலை விட்டு நோண்டுற அப்பதான் வாட்ட போடும்.
ஏய் ஏய்
ஓய்
ஏய்
என்னடா
கொண்டு கொண்டு
ஏய்
அண்ணா
அப்படியே வாப்பா,
ஏய் அடிப்பான்னு சொல்லுடா.
அண்ணா பலராமா,
ஐயோ
அப்படியே உதவி பண்றான்டி, உனக்கு புரியாது.
அண்ணா பலராமா, அவங்க பேச்சுக்கு போகாத,
ஏய் அப்படியே வாப்பா. தம்பையா வந்து கொண்டு கொண்டு கொண்டு
ஏய்
அவங்க பேச்சுக்கு போகாத. டேய் இங்க வா.
ஏய் ஏ கிருஷ்ணா,
ஏய்
அதாவது
ஏ கிருஷ்ணா,
டேய் எந்த கிருஷ்ணா கூப்பிடுறான்?
ஒரு குழந்தை,
உங்க அண்ணங்கிறான் பாரு, தமிழ் அப்படியே சேவரம். ஏய் என்னடா? சரி, ஒரு குழந்தையானது
ஒரு குழந்தையானது தத்தி தவழ்கின்ற பொழுது ஏழ்மையான வீட்டுல
படுதேன். போங்கப்பா போங்கப்பா, எல்லாம் ஒரு பக்கத்து போங்கப்பா.
கேழ்வரகு கஞ்சி காய்ச்சி வச்சிருப்பாங்க.
ஆ ஏ தம்பி தம்பி பையா, உன் திட்டு வந்தாங்க தான் பாத்தியா?
ஐய் சுமாரடே,
அப்போ போய் அங்க குஞ்சுக்காங்க தந்தாவா?
ஏய் எந்த
கோழி குஞ்சு கேட்டானா?
குந்து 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 இன்னும் கேட்கத்தாவா?
குண்டா? சரி. அந்த குழந்தை தவந்து சென்று, அதாவது கூழு கரைச்சி வச்சிருப்பாங்க சாப்பிட.
ஆ ஆமா, கூழு கரைச்சி வச்சிருந்தா
ஒண்ணு கொன்னு.
அப்படி கூழு கரைச்சி வச்சிருந்தா
கண்ணாடி கம்மியில் தானே அங்கே கேட்கறதா உங்களுக்கு படம்.
போடா போடா பின்னால் போடா. இந்த குழந்தை தவழ்ந்து சென்று அந்த கூழுல கையை விட்டு தொழுவுமா.
ஆ சென்று தொடவும் பொழுது
அப்படி தொழுவும் பொழுது ஏற்கனவே அந்த கூழை கொஞ்சம் சாப்பிட்டாங்கல்ல, மறுபடியும் அந்த கூழை சாப்பிடும் பொழுது அது அவ்வளவு இனிமையா இருக்குமா.
ஆ சாப்பிட்டால் ஓ குழந்தையானது தொட்ட உடனே அந்த கூழானது மகவாரி இனிமே வந்துடும்.
ஆமா.
ஆ
அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ்.
இனிது மக்கள் கூழ்
என்ன சொல்லிக்கிறோம், இதெல்லாம் உங்களுக்கு தேவையானது. பேசிக்கு போகாத, மோசமான பையன்.
காலைல பவுடர் கழிச்சு வரும், கஞ்சி மாதிரி வச்சுக்கோடா.
எப்படி சொல்றாங்க?
ஆ
அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ்.
இனிது நம் மக்கள் கூழ் ஆ
அப்படின்னா அந்த குழந்தை அந்த கூழ்ல கைய வச்சதுனாலதான் அது அவ்வளவு இனிமையா இருக்கிறதா.
ஆமா, அமிர்தம் போல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. இப்படி ஆகவே எங்களை நல்ல முறையிலே செல்வமாக வளர்த்து வருகின்றார்கள் எங்கள் தாயும் தந்தையும்.
ம் சண்டையும் இருந்தால் ம் எப்படியே
அப்படி இருந்தோமையானால் இன்று தினம் எப்படி வருகிறோம்? வார்த்தைகள் மிக பேசி நன்றாக அறிந்திடுவேன். நயன வார்த்தைகள் மிக வார்த்தைகள் மிக பேசி குருசாமி தமிழ் நன்றாக அறிந்திடுவேன். அயனை விழியிலங்கோ அன்னையார் தேடும் முன்னே, அன்னையார் தேடும் முன்னே கலைஞட கௌரவ தன்னை ஒழித்திட, கலைஞட கௌரவ தன்னை ஒழித்திட
ஓய்
அதாவது இந்த நாடகம் ஒரு 3-4 பேர்
ஆ ஆமா, 3-4 பேர் எழுதிக்கிறாங்க.
எழுதியிருக்கிறாங்க.
எழுதினார்.
அதில்
ஆ
கடலூர் பக்கத்துல
கடலூர் பக்கம்
முனுசாமின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக ஆசிரியர்.
முனுசாமி நாடக ஆசான்.
அவரு யாருக்கு ஆசிரியர்னா,
ஆ யாரு?
சரி அவனுக்கு நானு இன்னும் கொஞ்ச நேரம் அவனுங்க வருவாளுங்க, அப்ப பாத்துக்கலாம். நீ கவானி எழுந்துரு.
அது உந்து பேசல, உந்து பேச கைய கைய எத்துவதா?
பழத்தை உரிச்சு கீழே போட்டு தோலை மட்டும் வையா வாயில்.
அப்படியே வச்சிரு. அவரு கடலூர் தேவனாம்பட்டினம்
கடலூர் தேவனா மட்டின நன்னகரை சார்ந்த
TR Rajagopal நாடக ஆசிரியர்.
நாடக ஆசான்.
அந்த ஆசானுக்கு அவர் வாத்தியார்.
அவர் ஆசான்.
அப்பேற்பட்ட முனுசாமி நாடக ஆசிரியர் இயற்றிய பாடல் தான் இப்ப பாடி இருக்கிறோம்.
முனுசாமினா ஆசிரியர் இந்த கண்ணாடி சொன்னதம்மா இருக்க மாட்டான், அவனை கிளப்பி விட்டு வேலை.
ஏய் கண்ணாடி வா முன்னாடி.
டேய் கண்ணாடி, இன்னைக்கு சோறு கண்ட போது பள்ளி கொண்டு வந்தா போடா.
அப்படி இருந்தாலும் நாங்கள் அண்ணன் பலராமனும் யானும் வீதியிலே வந்தோம்.
ஆமாம், வந்தோம்.
அப்படி வந்ததினால அன்னையானவர்கள் தேடி வருவார்கள்.
வந்ததால் வருகின்ற.